Sri குருப்யோ நமஹ. கருணாசாகரம் சாந்தம் அருணாச்சலவாசினம் ஸ்ரீ சேஷாத்ரி குரும் வந்தே பிரம்மீபூதம் தபோநிதிம். சத்குரு சரணாரவிந்தாபியான் நமஹ. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உலகத் தமிழ்வாழ் பக்த கோடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் குரு பெயர்ச்சியினுடைய rasi palan நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க போகிறோம். ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பிரவேசம் ஆறார். பொதுவாக rasi palan நிகழ்ச்சி அப்படின்னு நாம் சொல்லும் பொழுதும் கிரகப்பெயர்ச்சிகள் அப்படிங்கிறத நாம் சிந்திக்கும் பொழுதும் ஒரு பெரிய எதிர்பார்ப்போட பக்த கொடிகள் அனைவரும் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கோம். நமது வாழ்க்கையிலே மாற்றங்கள் ஏற்படுவதற்கும் ஏற்றங்களை சிந்திப்பதற்கும் கிரகங்கள் காரணமாக இருக்கின்றன என்பதை ஜோதிட ஆர்வலர்களும் இறைவனது தனிப்பெரும் கருணையை உணரக்கூடிய பக்த கொடிகள் அனைவரும் எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கக்கூடிய வைபவங்களில் குரு பெயர்ச்சி முதலாவதாக காணப்படுகின்றது. மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசியை நோக்கி பிரவேசிக்கக்கூடிய குரு பகவான் அபரிமிதமான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு தொலைநோக்கு எதிர்பார்ப்பு சிந்தனைகள் இருந்தாலும் ஜோதிட கோச்சார ஆய்வுகள் ரீதியாக எந்தெந்த ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு எந்தெந்த மாற்றங்களை பெறப்போகின்றோம் என்ற சிந்தனைகளை சிந்திப்பதற்கு முன்பாக நவக்கிரகங்களுடைய இயல்பையும் கோச்சார இயக்கங்களையும் பற்றிய ஒரு அடிப்படை தகவல்களை நாம் சிந்தித்த பிறகு நாம் இந்த rasi palan நிகழ்ச்சியை சிந்திக்கும் பொழுது நிச்சயமாக அபரிமிதமான உயர்வை நாம் சிந்திக்க முடியும். மனிதர்களுடைய வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்களும் ஏற்றங்களும் நிகழ்வதற்கு கோச்சார கிரகங்களுடைய இயக்கங்கள் காரணம் என்பதை ஜோதிட ஆர்வலர்கள் பிரத்யட்சமாக உணர முடியும். அந்த வகையில இயக்கங்களுடைய ஒரு கணிதத்தை ஜோதிட ரீதியாக சிந்திக்கும் பொழுது சூரிய பகவான் ஒரு ராசியில் பிரவேசிப்பதற்கு ஒரு மாத காலத்தை எடுத்துக்கொள்கின்றார். சந்திர பகவான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பிரவேசிப்பதற்கான கால நேரங்களை இரண்டரை நாட்கள் எடுத்துக்கொள்கின்றார். அதை போல பூமி காரகன் என்று சொல்லக்கூடிய சகோதர காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பிரவேசிப்பதற்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய காலம் ஒன்னரை மாதங்கள்.
வித்யாகாரகன் என்று சொல்லக்கூடிய புத பகவான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு நகர்வதற்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய காலம் ஒரு மாத காலமாக அமைகின்றது. அதை போல சுக்கிர பகவான் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு கடப்பதற்கு ஒரு மாத காலத்தை எடுத்துக்கொள்கின்றார். சனீஸ்வர பகவான் இரண்டரை ஆண்டு காலம் ஒரு ராசியில் தங்குகின்றார். ராகு பகவான், கேது பகவான் ஒன்னரை ஆண்டு காலங்கள் ஒரு ராசியில் தங்குகின்றார். ஆண்டுக்கோள் எனப்படக்கூடிய குரு பகவான் ஒரு ராசியில் ஓராண்டு காலம் தங்குகின்றார். ஆண்டுக்கு ஒரு முறை அவருடைய பெயர்ச்சி நிகழ்வதனாலே குரு பகவானை ஆண்டுக்கோள் என்று நாம் சிந்திக்கின்றோம். ஜோதிட ரீதியாக குரு பகவானுடைய இயக்கங்கள், அவருடைய பிரவேச ரீதியான எந்தெந்த மாற்றங்களை கொடுக்கும் என்பதை சிந்திக்கும் பொழுது குரு பகவானுடைய பார்வை மூலம் அபரிமிதமான அனுகூலங்கள், வெற்றிகள் கிடைக்கின்றது. குரு பகவான் எந்த ராசியில் சஞ்சரித்தாலும் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாவது ஸ்தானம், சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாவது ஸ்தானம், பாக்யஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாவது ஸ்தானம், இவைகளில் குரு பகவானுடைய பார்வைகள் பதிகின்றது. கோச்சார ஆய்வுகள் ரீதியாக இந்த கிரகங்களுடைய பார்வைகள் படும் பொழுதும் எத்தனாவது ஸ்தானத்தில் குரு பகவான் பிரவேசிக்கின்றார் என்பதை பொறுத்தும் rasi palan நிகழ்ச்சியை நாம் சிந்திக்க முடிகின்றது. இன்று இருக்கக்கூடிய ஜோதிட ஆர்வலர்களுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே செல்கின்றது. எவ்வளவு சோசியல் மீடியாக்கள்ல பலவிதமான கருத்துக்கள் வந்தாலும் ஒவ்வொருவருடைய கருத்துக்களில் ஒவ்வொரு விதமான கருத்துக்கள் புதைந்திருக்கிறது என்பதை மனதில் கொண்டு பக்த கோடிகள் rasi palan நிகழ்ச்சியை பார்த்து வருகிறார்கள். நீங்கள் எத்தனை விதமான கருத்துக்களை பார்த்தாலும் அவர்களை அவர்களை விட உங்களுக்கு கூடுதல் தகவல்களை கொடுக்க வேண்டும் என்ற தொலைநோக்கு சிந்தனைகளோடு இந்த rasi palan நிகழ்ச்சியை உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றோம். பக்த கோடிகள் அனைவரும் முழுமையாக பார்த்து உங்களது வாழ்க்கையில் அபரிமிதமான வெற்றியை பெற வேண்டும் என்பதை குருநாதருடைய திருவடியிலே பிரார்த்தனை செய்து கொண்டு, குரு பகவானானவர் சொச்சேத்திரம் என்று சொல்லக்கூடிய ஆட்சி பலம் பெறக்கூடிய வீடுகளாக தனுர் ராசியும் மீன ராசியும் அமைகின்றது. உச்ச வீடாக கடக ராசி அமைகின்றது. குரு பகவான் மகர ராசியில் கடக்கும் பொழுது அந்த ஸ்தானமானது நீச்சம் பெறுகின்றது. மூல திரிகோணமாக தனுசு அமைகின்றது என்ற ஜோதிட அடிப்படை கருத்துக்களை ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொண்டு இந்த rasi palan நிகழ்ச்சியை நீங்கள் பார்க்கும் பொழுது அடிப்படை சிந்தனைகளோடு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணை எந்தெந்த ராசி சார்ந்த பக்த கொடிகளுக்கு எந்தெந்த மாற்றங்களை கொடுக்கப் போகின்றது, எந்தெந்த ஏற்றங்களை கொடுக்கப் போகின்றது என்ற தெளிவான விரிவான பலன்களை நீங்கள் பெற முடியும். அந்த வகையிலே ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பகவான் மாலை சுமார் ஐந்து பத்தொன்பதற்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசியை நோக்கி பயணிக்கின்றார். இந்த பிரவேச சமயத்தில் கிரகங்களுடைய அமைப்புகள் எவ்வாறு இருக்கின்றது என்பதையும் நாம் கணக்கில் சிந்தித்து பலன்களை பெறும் பொழுது உங்களது வாழ்க்கையில் மேலும் அனுகிரகபத நவக்கிரகங்களை பெற முடியும். அந்த வகையிலே ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நவக்கிரகங்களுடைய நிலைகளை நாம் சிந்திக்கும் பொழுது மேஷ ராசியில் சூரிய பகவான், சுக்கிர பகவான் அருள் புரிகின்றார். ரிஷப ராசியில் குரு பகவான் அருள் புரிகின்றார். கன்னியா ராசியில் கேது பகவான் அருள் புரிகின்றார். மகர ராசியில் சந்திர பகவான் அருள் புரிகின்றார். கும்ப ராசியில் சனீஸ்வர பகவான் அருள் புரிகின்றார். மீன ராசியில் செவ்வாய் பகவான், புத பகவான், ராகு பகவான் அருள் புரிகின்றார். இந்த கிரக அமைப்புகள்ல சூரிய பகவான் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சமயத்தில குரு பகவானுடைய பெயர்ச்சியானது மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு நிகழ்கின்றது. சந்திர பகவான் மகர ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய காலத்தில ரிஷப ராசியை நோக்கி பிரவேசிக்கக்கூடிய குரு பகவானுடைய ஒன்பதாவது பார்வை சந்திர பகவான் மேல் பதிகின்றது. இவைகளெல்லாம் நல்ல அனுகூலமான கிரக அமைப்பை நமக்கு காட்டுகின்றது. எப்பொழுதும் எந்த விதமான rasi palan நிகழ்ச்சியை நாம் சிந்திப்பதாக இருந்தாலும் முதலில் பாசிட்டிவ் திங்கிங் என்று சொல்லக்கூடிய நேர்மறை எண்ணங்களை நாம் சிந்தித்து வாழ்க்கையில் வெற்றியை பெற வேண்டும் என்ற சிந்தனைகளோடு எந்தெந்த விஷயத்தில் எந்தெந்த ராசியை சார்ந்த பக்த கொடிகள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதை நிறைவு பகுதியில் சிந்திப்பது வழக்கம் என்பதை நமது BhairaVGuriji யூடியூப் சேனலுடைய பக்த கொடிகளாகிய நீங்கள் பிரத்யட்சமாக உணர்வீர்கள். அந்த வகையில இந்த குரு பயிற்சியானது மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசியை நோக்கி பிரவேசிக்கக்கூடிய சமயத்துல எந்தெந்த ராசியை சார்ந்த பக்த கோடிகளுக்கு எந்தெந்த மாற்றங்களையும் ஏற்றங்களையும் கொடுக்க போகின்றது என்பதை சிந்திப்போம். குரு பயிற்சி சமயத்துல கிரகங்களுடைய நிலைகளை நாம் சிந்திக்கும் பொழுது சூரிய பகவான் உச்சம் பெற்று சுக்கிர பகவானோடு சேர்ந்து மேஷ ராசியில காணப்படுறார். அரசு சம்பந்தப்பட்ட மாற்றங்களை பொதுமக்கள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். அந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய வகைகள்ல இருக்க போறது.
குரு பகவான் ரிஷப ராசியில சஞ்சரிக்கக்கூடிய காலங்கள்ல ஆபரணங்கள், ஆடைகள் இவைகளுடைய விலை உயர்வு அபரிமிதமான உயர்வை கொடுக்கும். தங்கம், வெள்ளி, பிளாட்டினம் போன்ற உலோகங்களுடைய விலை ஏற்றங்கள் கடுமையாக காணப்படும். பூமி காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் மீன ராசியிலே ராகு பகவானோடு சேர்ந்து சஞ்சரிக்கின்றார். விவசாய ரீதியான, இயற்கை ரீதியான மாற்றங்களையும் ஏற்றங்களையும் விவசாய பெருமக்கள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுறது. வித்யா காரகன் நீச்சம் பெற்று மீனத்துல காணப்படுறார். மாணவ செல்வங்கள் கல்வியிலே கூடுதல் கவனத்தை சிந்திக்க வேண்டிய கட்டாயம் காணப்படுறது. இரும்பு சம்பந்தப்பட்ட உற்பத்திகள் கூடுதலாக காணப்படும். ஐடி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மாற்றங்கள் ஏற்படும். எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ் போன்ற விஷயங்கள்ல அபரிமிதமான முன்னேற்றங்களை பெறக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ரோபோட் போன்ற டெவலப்மெண்ட் சம்பந்தப்பட்ட முன்னேற்றங்கள், விஞ்ஞானத்தில் அபரிமிதமான முன்னேற்றங்கள் ஏற்படும். ஆரோக்கிய ரீதியான விஷயங்களையும் கிருமிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் பக்தர்கள் கூடுதல் கவனத்தை சிந்திக்க வேண்டிய கட்டாயம் காணப்படுறது. ஆனாலும் எந்தெந்த ராசியை சார்ந்த பக்த கொடிகளுக்கு எந்தெந்த மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுக்க போகின்றது என்ற தெளிவான விரிவான rasi palan நிகழ்ச்சியை ஒவ்வொரு ராசிக்கும் சிந்திப்போம்.
ஸ்ரீ குருபியோ நமஹ. உலக தமிழ்வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பெயர்ச்சி நடைபெறுகின்றது. சொஸ்தி ஸ்ரீ குரோதி வருஷம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை இருபத்தெட்டு நாழிகை இருபத்தி ரெண்டு வினாடிக்கு மாலை மணி சுமார் ஐந்து பத்தொன்பதுக்கு நட்சத்திரம் முதல் பாதம் மேஷ ராசியிலிருந்து கிருத்திகை நட்சத்திரம் இரண்டாவது பாதம் ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி அடைகின்றார். மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி நடைபெறக்கூடிய ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று நமது bhairavar சக்தி பீடத்துல ராஜ குரு ஹோமங்கள் காலை முதல் மாலை வரை நடைபெற இருக்கின்றது. அன்றைய தினத்தில் நடைபெறக்கூடிய பூஜையில் உங்களது பெயர் நட்சத்திரங்களை பதிவு செய்து கொண்டு பிரார்த்தனையில் கலந்து கொண்டு பூஜையில் பூஜிக்கப்பட்ட விசேஷமான குரு பகவானுடைய யந்திரம், குரு பகவானுடைய டாலர், வெள்ளி முலாம் பூசப்பட்ட டாலர் இவைகளை நீங்கள் பெற்று இறைவனது தனிப்பெரும் கருணையை பெற்று வாழ்க்கையில் வெற்றியை பெற வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். அனுகூலமான பலன்களை பெறக்கூடிய ராசிகள்: மேஷ ராசியை சார்ந்த பக்த கொடிகள், கடக ராசியை சார்ந்த பக்த கொடிகள், கன்னியா ராசியை சார்ந்த பக்த கொடிகள், விருச்சிக ராசியை சார்ந்த பக்த கொடிகள், மகர ராசியை சார்ந்த பக்த கொடிகள். இவர்களுக்கு மேலும் மேலும் அனுகூலம் பெறுவதற்கு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை நீங்கள் பெறுவது அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்கும். பரிகார ராசியை சார்ந்த பக்த கொடிகள் ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம்.
ரிஷபராசி சார்ந்த பக்த கொடிகள், மிதுன ராசி சார்ந்த பக்த கொடிகள், சிம்ம ராசி சார்ந்த பக்த கொடிகள், துலா ராசி சார்ந்த பக்த கொடிகள், தனு ராசி சார்ந்த பக்த கொடிகள், கும்ப ராசி சார்ந்த பக்த கொடிகள், மீன ராசி சார்ந்த பக்த கொடிகள் அவசியம் இந்த பூஜைகளில் கலந்து கொண்டு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை பெறும் பொழுது சிரமங்கள் குறைந்து மாற்றங்கள் ஏற்றங்களை கொடுக்கும். ஆகையினால் அனைத்து பக்த கொடிகளும் இந்த வைபவங்களில் கலந்து கொண்டு குரு பகவானுடைய தனிப்பெரும் கருணையை பெற வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றோம். நல்வாழ்த்துக்கள்.